ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், பிசிக்குரிய ரிசல்ட் வந்தது. அதே நேரத்தில் நிறைய பேர் ஒரு விஷயத்தை கவனிக்க மறந்துருப்பீங்க. எஸ்ஐக்குரிய ஆன்சர் கீயும் வந்திருக்குது. பிசிக்கலுக்குரிய நம்ம அகாடமியில மூன்று பிரான்ச்லையும், வேலூர், திருச்சி, விருதுநகர் மூன்று பிரான்ச்லையும் பிசிக்கலுக்கான அட்மிஷனும் போயிட்டு இருக்கு. அட்மிஷன் போடாதவங்க சீக்கிரம் வந்து அட்மிஷன் போட்டுக்கோங்க. இப்போ பார்க்கலாம் ஆன்சர் கீ. எஸ்ஐக்குரிய ஆன்சர் கீ நம்மளுடைய ஹோம் பேஜ் போனீங்கன்னா, வெப்சைட் கூட போனீங்கன்னா, இது பிசிக்குரிய புதிய காலம். இங்க ஆன்சர் கீ வந்திருக்கு. ஓகேங்களா? இது நீங்க கிளிக் பண்ணீங்கனாலே அடுத்த பேஜ் உங்களுக்கு ஆன்சர் கீ தான் ஓப்பன் ஆகும். ஆன்சர் கீ இப்போதைக்கு இது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ தான். ஃபைனல் ஆன்சர் கீ ரிலீஸ் ஆகும். ஃபைனல் ஆன்சர் கீ நினைச்சு நீங்க அது தப்பு இது தப்புங்கிறது பயப்பட வேணாம். ஏன்னா பிசிலே என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய ஆன்சர் கீக்கு ஏபிசிடி மூணு ஆப்ஷன் நாலு ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க எந்த கொஸ்டின்லாம் நீங்க ஆன்சர் ட்ரை பண்ண சொல்லிட்டு. நாளைக்கு சார் வந்து அதை டிஸ்கஸ் பண்ணுவாரு, என்ன கொஸ்டின்லாம் ட்ரை பண்ணணும், எப்படி ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு. நிறைய விஷயத்துக்கு போட்டு மன உளைச்சல் ஆக வேணாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டினை பாத்துறாதீங்க. ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி, ஓகே, அதாவது நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி தான் இருக்கும். ஒரு 100 கொஸ்டின் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கொஸ்டினை பாருங்க. ஓகேங்களா? 100க்கு அப்புறம் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பாத்துக்கோங்க. எஸ், இதுதான் மெயின். எஸ், மெயின் தேர்வு. ஓகேங்களா? ஜென்ரல் பார்ட்டிய ஜென்ரல் நாலேஜ். இதுல இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் பாத்துக்கோங்க. ஏபிசிடி நீங்க என்ன எழுதுறீங்களோ அதை பாத்துக்கோங்க. முக்கியமான கொஸ்டினுக்கு தேடி பாத்துக்கோங்க. உதாரணத்துக்கு இந்த பூட்டு, சிறை கைதி, அதுக்கெல்லாம் பூட்டு தான் ஆன்சர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல ஒரு சில எக்ஸ்பெக்ட் பண்ணதான் வந்திருக்கு. இந்த குட்டி இங்கிலாந்து எல்லாம் ததி, அதுதான் ஆன்சர் வந்திருக்கு. ஓரளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான் வந்திருக்கு. அதனால பயப்படாதீங்க. நீங்க ஏதாவது கிளைம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கொஸ்டினை நாளைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்றோம். கண்டிப்பா அதுக்குரிய கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஆன்சர் கீயை ஏபிசி அல்லது ஏபிசிடி மூணுத்துக்குமே கொடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. பிசி ஆன்சர் கீயை பாத்துக்கோங்க. ஓகேங்களா? அதனால ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகணும். இப்போதைக்கு ஆன்சர் கீ டென்டேட்டிவா பாத்துக்கோங்க. Thank you.